மத்திய அரசு தேர்வே இல்லாமல் Army, Navy, Airforce இல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான அதிகாரி வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு டோட்டல் வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு வேக்கன்சிஸ் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அண்டு இதில் போட்டிகளும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் இந்த ஜாபுக்கான மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலிமா அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்து. நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து யூபிஎஸ்சிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு post of Additional Government of அட்வொகேட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் லீகலில் அஃபேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரிசர்வேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா you are கேண்டிடேட்டுக்கு நாலு வேக்கன்சியும் அண்டு எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெவல் தேர்ட்டின் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அண்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா you are candidate வந்து ஐம்பது வயசு வரைக்கும் அண்டு எஸ்டி கேண்டிடேட் வந்து ஐம்பத்தஞ்சு இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் ஏதாவது ஒரு லா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதாவது லா டிகிரியில் ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டின் இயர்ஸாவது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃப் அடிஷ்னல் லீகல் அட்வைசருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. அதுவும் அன்ரிசர்வ் கேட்டகிரிக்கு தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே லெவல் தேர்ட்டின் வரைக்கும் இருக்கும். ஐம்பது வயசு வரைக்கும் you are கேட்டகிரிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டிகிரி வந்து சேம் தான். அவங்க வந்து அட்வைசருக்கு கேட்குறதுனால உங்களுக்கு டிகிரி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே வந்து சேமாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி வேக்கன்சி, அதாவது சிக்ஸ்டீன் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் லீகல் அட்வைசருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் you are கேட்டகிரிக்கு ஒன்பது வேக்கன்சியும் யூடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரி வைஸ் உங்களுக்கு ரிசர்வேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகிரியோ அது வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் பதினோரு ஸ்கேல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேருந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கேட்டகிரியாக இருக்கீங்களோ அந்த ஏஜ் லிமிட்டை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் லா லாவில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா not less than வந்து செவன் இயர்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னா அசிஸ்டன்ட் கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு you are கேண்டிடேட்டுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அண்ட் பே லெவல் லெவல் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கும் சேம் டிகிரி தான், சரிங்களா? நீங்கள் வந்து லாவில் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் டூ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெப்டி கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அந்த ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் you are கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சேம் தான். நீங்கள் லாவில் நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்டி லீகல் அட்வைசருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்கு. ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகிரியோ அந்த கேட்டகிரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துங்க. ஏஜ் லிமிட்டும் அதே மாதிரி தான், சரிங்களா? You are U W S வந்து ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேம் தான், சரிங்களா? டிகிரியில் நீங்கள் ஏதாவது ஒரு லா வந்து படிச்சிருந்தாவே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லடாக்காக உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அண்ட் பே லெவல் நைன் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து உருது வந்து படிச்சிருக்கணும், சரிங்களா? பிஎட்டில் வந்து நீங்கள் உருது லாங்குவேஜ் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா லடாக்கில் வந்து போகணும் இல்லையா, அதனால். அண்ட் இதில் எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா one thousand sixty five vacancies வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் மெடிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காகவும் அண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்க்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் you are U W S reservation வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்டு பே லெவலை பொறுத்த வரைக்கும் நைன் வரைக்கும் இருக்கும். நாற்பது வயசு இருந்தாவே மேக்ஸிமம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்ன்றதுனால நீங்கள் நேஷ்னல் மெடிக்கல் கமிஷனில் வந்து எம்பிபிஎஸ் டிகிரி வ டிகிரியில் வந்து நீங்கள் குவாலிஃபைடாக இருக்கணும். எம்பிபிஎஸ் வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து எம்பிபிஎஸ்சில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் டுவெண்ட்டி டூ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் U R candidate, U W S candidate reservation வந்து வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்லேருந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் ஆஃப் டிகிரி இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி, பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக, சரிங்களா? மூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக. லெவல் டென் வரைக்கும் உங்களுக்கான பே லெவல் வந்து இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் சைக்காலஜிலேயோ அல்லது எக்கனாமிக்ஸ்லேயோ அல்லது ஆர்த்ரோ பயாலஜிலேயோ அண்டு சோசியல் ஆட்டானிக் பயாலஜிலையோ நீங்கள் வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. மேத்தமேட்டிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து த்ரீ இயர்ஸாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த ஜாபுக்கு வந்து பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க பிரிண்டிங்காக. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரிண்டிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்ட் வந்து பண்ணிக்கோங்க. அண்டு இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவில் வந்து யாருனாலும் மேல் அண்ட் ஃபீமேல் யாருனாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்தியன் சிட்டிசனாக இருந்தாவே போதுமானது. Age limit and education and qualification என்ன ரிக்குவயர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த ரிக்குவயர்மெண்ட் தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மூலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்க ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க் வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். இதில் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா you are U W S candidate வந்து ஐம்பது மார்க்கும் அண்டு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்கும் and S C S T P W D candidate வந்து நாற்பது மார்க் வரைக்கும் இருந்தாவே நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போவீங்க அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நோ ஃபீஸ், சரிங்களா? S C, S T, P W D candidate, women candidate இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபாய் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கமிஷன் ஆஃபீஸர் இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா இசிஓ, எஸ்எஸ்சிஓ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Army, Navy, Airforce இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டில் தான் உங்களுக்கு வந்து வேலையை வந்து இருக்கும். அதாவது ரெகுடென்டல் ரெக்கார்டு ஆஃபீஸர்ஸ்க்காகவும் அண்ட் நேவல் ரெக்கார்ட்ஸ்க்காகவும் airforce ரெக்கார்ட்ஸ்க்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் இயர் ரிலாக்ஸேஷனும் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யாருனாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தாவே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்டு இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எது எதுக்கெல்லாம் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் கவர்மெண்ட் அட்வொகேட்காகவும் அண்ட் லீகல் அட்வைசருக்காகவும் அண்ட் அசிஸ்டன்ட் லீகல் அட்வைசருக்காகவும் அண்ட் அசிஸ்டன்ட் கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்காகவும் அண்ட் டெப்டி கவர்மெண்ட் அட்வொகேட்டுக்காகவும் அண்ட் டெப்டி லீகல் அட்வைசருக்காகவும் and Lecturer and medical officer, medical account officer and assistant officer இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. இதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் இப்போ வந்து அக்கௌண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அப்ளை நவுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த டிக்ளரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்ளரேஷனில் டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராசஸ்ன்றது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் யூபிஎஸ்சில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது, யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து போட்டு நீங்கள் லாகின் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத நீங்கள் கொடுத்தாவே போதும், நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு வந்து போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய father name, mother name, general community இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலான ஜென்ரலான உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் முதல்ல எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரி வந்து பண்ணுங்க. சரிங்களா? ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு.